அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்மள பல பேருக்கு ஏதாவது ஒரு உரையை கேட்டால் அல்லது யாருடைய அட்வைஸையாவது கேட்டுட்டோம்னு சொன்னால் அல்லது ஏதாவது சில நல்ல உற்சாகப்படுத்தக்கூடிய புத்தகங்களை வாசித்து முடித்த பின்னாடி ஒரு உத்வேகம் பிறக்கும். என்ன அப்படின்னா, ஏதாவது நம்ம செய்யணும், நம்ம குடும்பத்தில் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், நம்முடைய தொழிலில் ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும், நம்முடைய சமுதாயத்தில் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்தணும், அல்லது இந்தந்த துறை சார்ந்த விஷயத்தில் நம்ம வந்து ஜெயிச்சு காமிக்கணும், இதை வந்து நம்ம வந்து முன்னேறி காமிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் எண்ணம் ஏற்படும். ஆனால் ஒரு கட்டத்தில் பல பேருக்கு இதில் ஒரு சுணக்கம் ஏற்பட்டுவிடும், ஒரு தயக்கம். நம்ம தனியாக இருக்கிறோமே, நம்ம இருந்து எப்படி இதை வந்து சாதிக்கிறது, எப்படி இந்த விஷயத்தில் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்றது அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணமும் ஏற்படும். பக்கத்தில் இருக்கவங்கள கூட பல சமயங்களில் தனியாக எப்படிப்பா இதை செய்கிறது, ஒரு கை தட்டினா ஓசை வருமா, தனி மரம் தோப்பாகுமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய நம்மளை பேசி நம்முடைய கன்வின்ஸ் பண்ணி நமக்கு இருந்த அந்த ஸ்பிரிட்டையும் என்ன செஞ்சிடறாங்கன்னு சொன்னால் பல சமயங்களில் குறைச்சி விட்டுறாங்க. தனியாக இருந்தாலும் நம்மால் நினைத்ததை சாதிக்க முடியும். தனியாக இருந்தாலும் நம்மால் நினைத்த காரியத்தை சென்றடைய முடியும், அதில் ஜெயிச்சு காமிக்கவும் முடியும். நாம் போகிற தூரம், நாம் போகிற பயணம் வெகு தூரமாக இருந்தாலும் நிச்சயமாக உறுதியும் இறை நம்பிக்கையும் அல்லாஹ்விடத்தில் தொடர்ச்சியான பிரார்த்தனையும் ஒன்று கூடும் பொழுது நிச்சயமாக நாம் எடுத்த காரியத்தை ஜெயித்து காண்பிக்க முடியும். வெளிநாட்டில் இருக்கிறோமே அல்லது வெளியூரில் இருக்கிறோமே, நம்மளால் என்னத்தை செஞ்சிட முடியும் அப்படின்ற மாதிரியான நிராசையான எண்ணமோ சிந்தனையோ ஒரு காலம் வேண்டாம். நிச்சயமாக எங்கே இருந்தாலும் நமக்கானதை அடைவதற்குரிய முயற்சியும் விடாமுயற்சியும் இறை நம்பிக்கையும் பிரார்த்தனையும் கூடும் பொழுது நிச்சயமாக அதை சாதித்து காமிக்க முடியும். நான் இன்னைக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லுகிறேன் பாருங்கள். தனி ஆளாக இருந்து எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் இவர் என்பதை நாம் உள்வாங்கி நாமும் இதை செயல்படுத்தினால் நிச்சயமாக நம்மாலும் பெரிய சாதிக்கக்கூடிய நபராக நாம் மாற முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இஸ்லாமிய பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது வந்து இஸ்லாத்தை எடுத்து வச்சிட்டு இருக்கிறாங்க, பலதரப்பட்ட மக்களுடைய கவனத்தை ஈர்க்கிறாங்க. பல பேர் வந்து மனம் மாறி இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. இந்த செய்தி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அக்கம் பக்கத்துல எல்லாம் ஸ்ப்ரிட் ஆகுது, பரவுது. அப்படி பரவுன ஒரு இடம்தான் வந்து பார்த்திங்கன்னா மக்காவுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு கிராமம். மக்காவிலிருந்து சிரியாவுக்கு போகக்கூடிய வழியில் இருந்த ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் இருந்த ஒரு பிரதான ஒரு குடும்பம் தான் கிஃபார் என்று சொல்லக்கூடிய ஒரு கோத்திரம்.
இவங்க எல்லாரும் யாருன்னா பெரிய பெரிய கொள்ளை கூட்டத்தினர்கள். அதாவது அந்த வழியாக போகக்கூடிய வியாபாரிகள், பயணிகள் எல்லாம் இவங்களுக்கு ஏதாவது கொஞ்சத்தை கொடுத்துட்டு தான் போகணும், இல்லைன்னா மொத்தத்தையும் கொள்ளடிச்சிருவாங்க. அப்படியான ஒரு கொள்ளை கூட்டம். அதிலிருந்து பிறந்து வந்தவர் தான் அபூதர் அல் கிஃபாரி என்று பிற்காலத்திலே ஒரு மிகப்பெரிய சஹாபியாக, ஒரு நாயக தோழராக மிளிர்ந்தார். அவருடைய வாழ்க்கை பக்கங்கள் எல்லாமுமே நமக்கு உணர்ச்சி ஊட்டக்கூடிய பின்பற்ற தகுதியான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அபூதருல் கிஃபாரி. இங்கே நான் செய்தி சொல்கிறேன், ரசூலுல்லா மக்காவில் இந்த மாதிரியான சத்தியத்தை சொல்லிட்டு இருக்காங்க, என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்க அப்படின்னு கேட்க கேட்க தனியாளாக கிளம்பி மக்காவுக்கு வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திப்பதற்காக வேண்டி காத்திருந்தார்கள். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு வீட்டில் ஒரு நாள் தங்குறாங்க. ரெண்டாவது நாள் தங்கும் பொழுது விவரத்தை கேட்டாங்க அலி ரலியல்லாஹு, என்ன விவரமாக வந்திருக்கீங்க, வெளியூர் ஆள் மாதிரி தெரியுதுன்னு சொல்லி. ஆமாம், எனக்கு வந்து முகம்மது என்ற ஒரு நபர் ஏதோ புது விஷயம்லாம் சொல்லிட்டு இருக்காங்களாமே, அவங்கள நான் பார்க்கணும், என்ன ஏதுன்னு கேட்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அலி ரலியல்லாஹுவே பாதி இஸ்லாத்தை சொல்லிட்டாங்க. மீதியை அர்கம் ரலியல்லாஹுடைய வீட்டில் போய் சந்தித்து ரசூலுல்லாவை கையை பிடிச்சி இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கொண்ட உடனே வரலாற்றில் எழுதுறாங்க, மக்காவில் உரத்த குரல் எடுத்து வெளியூர்காரரான அபூதருல் கிஃபாரி சத்தியத்தை சொன்னார், திருக்குர்ஆனுடைய வசனங்களை ஓதினார். இதனால் பல அடிகளையும் துன்பங்களையும் வேதனைகளையும் பட்டார். அதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூதர் ரலியல்லாஹு இடத்துல நீங்கள் உங்கள் ஊருக்கு போங்க, உங்கள் ஊருக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்டலாம் இந்த மார்க்கத்தை எடுத்து வைங்க அப்படின்னு சொன்ன உடனே அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு தனி ஆளாக ஊருக்கு போனாங்க. ஊரில் போய் தன்னுடைய தம்பிகிட்ட முதல்ல சொன்னாங்க, அனீஸ் அவர் பேர், இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாரு. அதுக்கடுத்து அம்மாட்ட சொன்னாங்க, அம்மாவும் ஏற்றுக்கிறாங்க. அடுத்து குடும்பத்தார்ட்ட சொன்னாங்க, குடும்பத்தினர்களும் ஏற்றுக்கிறாங்க. அப்படியே சன்னம் சன்னமாக கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய ஊர் மக்கள், அது தன்னுடைய குலத்து மக்கள், அதற்கு பிறகு அதற்கு தொட்டடுத்து இருக்கக்கூடிய குடும்பத்தினர்கள், கோத்திரத்தினர் எல்லாத்திலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி அல்லாவின் அருளால் மக்காவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர் பிரச்சாரம் செய்கிறார்கள். இங்கே பக்கத்து கிராமத்திலே ஹஸரத் அபூதர் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு அற்புதமான பிரச்சாரம் செய்து ஒரு பெருங்கொண்ட மக்களை உருவாக்கிவிட்டார்கள். எந்த அளவுக்கு என்றால் வரலாற்றில் எழுதுறாங்க, அவங்க தனியாக ஜமாத் வைத்து தொழுகும் அளவிற்கு ஒரு பெருங்கூட்டம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது. இப்போ ரசூலுல்லாஹ் மக்காலிருந்து மதீனாவுக்கு போய் நிறைய யுத்தங்கள் முடிஞ்சிருச்சு. பத்ரு, உஹது, ஹந்தக் போன்ற பல யுத்தங்கள் முடிந்து விட்டது. அதற்கு பிறகு ஒரு நாள் மதீனாவுக்கு ஒரு பெருங்கொண்ட கூட்டம் வந்தது. அவங்க வர்ற கூட்டத்தினுடைய அந்த நிலையை பார்த்தா ஒரு படைதான் மதீனாவை நோக்கி படையெடுத்து வந்துட்டாங்களோ எதிரிகளின் கூட்டம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவங்க முழங்கிய முழக்கம் அதை பொய்ப்படுத்தியது. என்ன முழக்கத்தோடு வந்தாங்க? அல்லாஹ் அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து துதித்து கொண்டே வந்தார்கள். யார் இந்த கூட்டம், இவ்வளோ பிரம்மாண்டமான கூட்டமாக இருக்க, புது நபராக தெரியுதே என்று மதீனத்து மக்கள்லாம் எதிர்பார்க்க, கடைசியா அபூதர் ரலியல்லாஹுடைய தலைமையில் ஒரு பெண்ணம்பெரிய கூட்டம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து நாங்கள் எல்லாம் முஸ்லீமாகிவிட்டோம், அதற்கெல்லாம் காரணம் இதோ அபூதர் தான் என்று சொல்லி நபியை சந்தித்து முசாஃபஹா செய்து தங்களுடைய அந்த இறை நம்பிக்கையை மீண்டும் உறுதிப்படுத்தி கொண்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பந்தான் அபூதர் ரலியல்லாஹு பக்கத்தில் கூப்பிட்டு கட்டி பிடிச்சி அவங்களுக்கு முசாஃபஹா செஞ்சு, தனி ஆளாக இருந்து எவ்வளோ பெரிய மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திட்டீங்க, அல்லாஹ் உங்களுக்கு இதற்கு பகரமாக மிகச்சிறந்த கூலியை தருவான் என்று அபூதர் ரலியல்லாஹுவை பாராட்டினார்கள் என்ற வரலாற்றை பார்க்கிறோம். இன்னைக்கு நம்மள பல பேர் தனியாக இருந்து என்னத்தை மாற்ற, என்னத்தை சொன்னாலும் இவங்கெல்லாம் கேட்குற ஆட்களா, இவங்களுக்கு என்ன சொன்னாலும் புரியுமா, விட்டு தள்ளுப்பா, யாருக்கு இது தெரியுதோ அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம், இல்லாட்டி போயிட்டு போகுது அப்படின்ற மாதிரி நம்ம கடந்து போயிடுவோம். அல்லன்னு சொன்னால் நம்ம அதை கைவிட்டு போயிடுவோம். ஆனால் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு தனி ஆளாக இஸ்லாத்தை போய் ஏற்றுக்கிட்டாங்க, தனி ஆளாக மக்கால இதை உறக்க சொன்னாங்க, அதனால் வேதனைகள் பட்டாங்க. தனி ஆளாக ஒரே ஆளாக நின்று அவங்க ஊர் மக்கள் மொத்த மக்களுடைய மனசையும் மாற்றி சத்தியத்தை அந்த மனசில் கொண்டு வச்சு அதில் நிலை பெற்ற மக்களாக உருவாக்கினது மட்டுமல்லாமல் அவங்க ஊர்லேருந்து கிளப்பி கொண்டு வந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத் செய்ய வச்சாங்க. அப்போ தனி ஆளாக இருந்தாலும் நம்மளால் முடியும், சாதிக்க முடியும். இங்கே என்ன அபூதர் ரலியல்லாஹுவிற்கு உந்து சக்தியாக இருந்தது என்றால் இறை நம்பிக்கை, அல்லாஹ்வின் ரசூலுடைய கட்டளை, நீங்கள் போங்க உங்கள் மக்களுக்கு நீங்கள் போய் இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லுங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த கட்டளை. அதற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே தொடர்ந்து பிரார்த்தனை, யா அல்லாஹ் என்னை ஒரு வழிகாட்டியாக ஆக்கு, என்னை ஒரு சீர்திருத்தவாதியாக ஆக்கு, என் மூலம் பல மக்களுக்கு மார்க்கத்தை விளக்கத்தை கொடு, நேர்வழிகாட்டு என்று அவர்களின் தொடர் பிரார்த்தனையும் தான் அவர்கள் தனியாளாக இருந்தும் அவர்களின் வாழ்க்கையிலே ஜெயிக்க வைத்தது. அபூதர் ரலியல்லாஹுவின் வாழ்க்கையில் அடுத்தடுத்த பக்கங்கள் ரொம்பவும் சுவாரஸ்யமானது. அதை வாசிக்கிற பொழுதே உடம்பெல்லாம் மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர் சையதுனா அபூதர் ரிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த செய்தியிலிருந்து நாம் உள்வாங்கிக் கொண்ட விஷயம் என்னவென்றால், தனி ஆளாக இருந்தாலும் கூட பெரிய மாற்றத்தை சமுதாயத்திலே, தொழிலிலே, வியாபாரத்திலே, நம்முடைய குடும்பத்திலே, நாம் இருக்கக்கூடிய பகுதியிலே எத்தனை எத்தனை மாற்றங்களை செய்ய முடியும் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாக இந்த வரலாறு இருக்கிறது. வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட சிறந்த மாற்றங்களை உருவாக்க நம்மையும் காரணமாக்குவானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.